Tenkasi மாவட்டம் சங்கரன் கோவில் மெயின் பஜார் பகுதியில் அண்ணா தினசரி நாளங்காடி கடந்த 60 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வந்தது. அங்கு காய்கறிகள், பழங்கள் மற்றும் எலுமிச்சை மொத்த வியாபாரம் நடைபெற்றது. சங்கரன் கோவில் பேருந்து நிலைய விரிவாக்க பணிக்காக அண்ணா தினசரி நாளங்காடியிலிருந்து கடைகளை நகராட்சி நிர்வாகம் இடித்து அகற்றியது. இதைத் தொடர்ந்து கடந்த 2023-24ஆம் ஆண்டு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சங்கரன் கோவிலில் புதிய தினசரி நாளங்காடி வளாகம் கட்ட தமிழக அரசு 7 கோடியே 68 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது. கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று ஒரு வருடத்திற்கு முன்பே புதிய நாளங்காடி வளாகம் கட்டி முடிக்கப்பட்டது. சங்கரன் கோவில் நகராட்சி நிர்வாகம் புதிய நாளங்காடி வளாகத்தில் உள்ள கடைகளை வழக்கமான தொகையை விட அதிகமான வைப்பு தொகையும் வாடகையும் நிர்ணயித்து பொது ஏலத்தை அறிவித்தது. இதனால் அதிருப்தி அடைந்த உள்ளூர் வியாபாரிகள் பொது ஏலத்தை புறக்கணித்தனர். நகராட்சி அதிகாரிகள் கமிஷன் பெறும் நோக்கில் செயல்படுவதால் பெரும் முதலாளிகளால் மட்டுமே கடையை ஏலத்தில் எடுக்க முடியும் என்று புலம்புகின்றனர் உள்ளூர் வியாபாரிகள்.
7 கோடி ரூபாய் செலவுல இந்த கட்டப்பட்ட கட்டடம் என்பது இன்னைக்கு மூடப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நகராட்சியினுடைய ஒரு பகல் கொள்ளையாக மாறி இருக்கு. சாமானிய யாருங்க கடை எடுக்க முடியாது, பெரிய பெரிய முதலாளிகள் தான் கடை எடுக்க முடியும். ஆகவே நகராட்சி என்பது ஒரு மோசமான பெரிய பெரிய முதலாளிக்கு சாதகமாக தான் இன்னைக்கு பார்க்க முடியுது. இன்னாருக்கு பக்கத்துல ஒயின் ஷாப்பு, இங்க பாராக செயல்படக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. நைட்ல பார்த்தோம்னா ஒரு மோசமான செயலாம் இந்த பகுதியில நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த மார்க்கெட்டை கொண்டு வரணும்.
உள்ளூர் வியாபாரிகள் ஏலத்தில் பங்கெடுக்காததால் சங்கரன் கோவில் புதிய நாளங்காடி வளாகத்தில் உள்ள 74 கடைகளில் 30 கடைகள் மட்டுமே ஏலம் போனது. இருப்பினும் உள்ளூர் வியாபாரிகள் பொருட்களை கொண்டு வர மறுப்பதால் புதிய நாளங்காடி வளாகம் தற்போது வரை திறக்கப்படாமல் காட்சி பொருளாகவே உள்ளது. இதனால் சங்கரன் கோவில் நகராட்சி நிர்வாகத்திற்கு பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளது. புதிய நாளங்காடி வளாகத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லாததால் அந்த இடம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி உள்ளது. அங்கு மதுப்பிரியர்கள் ஆங்காங்கே விழுந்து கிடக்கும் நிலையில் எங்கு பார்த்தாலும் மதுபாட்டில்களும் போதை வஸ்துக்களும் சிதறி கிடக்கின்றன. மதுப்பிரியர்கள் அரைக்குறை ஆடைகளுடன் ஆங்காங்கே விழுந்து கிடப்பது பொதுமக்களிடையே முக சுழிப்பை ஏற்படுத்தி உள்ளது. வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி புதிய நாளங்காடி வளாகத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக சங்கரன் கோவில் செய்தியாளர் ஹரிஹரன்.